Chuchu T V
கதை நேரம்.
சூச்சுவும் சாச்சாவும் அக்கா தம்பிங்க. அது மட்டும் இல்லாம அவங்க நல்ல நண்பர்களும் கூட. எப்பவும் ரெண்டு பேரும் ஒன்னாதான் விளையாடுவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுப்பாங்க. ஆனா சில சில்மிஷ விஷயங்களையும் ரெண்டு பேரும் ஒன்னா செய்வாங்க.
ம், நான் அடைச்சு வச்சிருந்த பறவை எங்க போச்சு?
எனக்கு என்னமோ அது அந்த மரத்துக்கிட்ட போயிருக்குன்னு தோணுது கர்ஸ்லி.
ஆ, எப்படி அது போயிருக்க முடியும்? நான் தான் அத கூண்டுல வச்சிருந்தேனே. ஆ.
ஒரு நாள் அவங்க பூங்காவுல விளையாடிட்டு இருக்கும்போது சூச்சுவும் சாச்சாவும் ஒரு பூனைக்குட்டிய பார்த்தாங்க.
சூச்சு, அந்த பூனைக்குட்டிய பாரு.
இது ரொம்ப அழகா இருக்கு. ஆனா இதுக்கு குளிரும் பசியும் எடுக்குதுன்னு நினைக்கிறேன்.
சூச்சுவும் சாச்சாவும் அந்த பூனைக்குட்டிய வீட்டுக்கு கொண்டு வந்தாங்க.
இத நாம நம்ம பெட்ரூம்ல ஒளிச்சு வைக்கலாம். நாம இத பத்தி அம்மா கிட்ட அப்புறமா சொல்லலாம்.
அதனால சூச்சுவும் சாச்சாவும் சேர்ந்து அந்த பூனைக்குட்டிய அவங்க பெட்ரூம்ல ஒளிச்சு வச்சாங்க.
இங்க பாரு பூனைக்குட்டி, இங்க இங்க.
கொஞ்ச நேரம் ஆனதுக்கு அப்புறம் சூச்சுவையும் சாச்சாவையும் அவங்க அம்மா கிச்சனுக்கு வர சொல்லி கூப்பிட்டாங்க.
சூச்சு, சாச்சா, ரெண்டு பேரும் பால் குடிக்க வாங்க.
நன்றி அம்மா. ஆனா நான் என்னோட பாலை என் பெட்ரூம்ல போய் குடிக்கிறேன். அப்புறம் ஒரு காலியான பவுலையும் நான் எடுத்துட்டு போறேன்.
ஆ, அம்மா, நானும் என்னோட பெட்ரூம்க்கே போய் இந்த பாலை குடிக்கிறேன்.
சூச்சுவும் சாச்சாவும் நடந்துக்கிற விதம் ரொம்பவே வித்தியாசமா இருக்குங்கிறத அவங்க அம்மா கண்டுபிடிச்சாங்க. ஆனா அந்த பசங்களும் ஒரு வார்த்தையும் பேசாம இருந்தாங்க.
என்னது, ரெண்டு பேரும் பாலை பெட்ரூம்ல போய் குடிக்க போறீங்களா? அது சரி, சாச்சாவுக்கு எதுக்கு அந்த காலி பவுல் தேவைப்படுது?
அப்புறமா சந்திக்கிறோமா.
அப்புறமா சந்திக்கிறோம்மா.
சூச்சுவும் சாச்சாவும் அந்த பவுல்ல கொஞ்சம் பாலை ஊத்துனாங்க. அத பூனைக்குட்டி கிட்ட வச்சாங்க. அந்த பூனைக்குட்டி ரொம்ப பசியோட இருந்தது.
பூனைக்குட்டி, இந்த பால் உனக்காக தான்.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சூச்சுவும் சாச்சாவும் அவங்க பெட்ரூமை விட்டு வெளியே போக நினைச்சாங்க.
நாங்க போயிட்டு சீக்கிரம் வந்துடுறோம் பூனைக்குட்டி.
நாங்க வர வரைக்கும் நல்ல பையனா இருக்கணும்.
சூச்சுவும் சாச்சாவும் வீட்டுக்கு திரும்பி வந்ததும் அவங்க கூட்டிட்டு வந்த அந்த பூனைக்குட்டி கபோர்ட் மேல ஏறி நின்னுட்டு இருந்ததை அவங்க கவனிச்சாங்க. பாவம், அது அழுதுட்டு இருந்தது. ஏன்னா அதுக்கு கீழே இறங்க தெரியல.
Oh no! அந்த பூனைக்குட்டி கபோர்டுக்கு மேல ஏறிடுச்சு.
நாம எப்படி அதை கீழே கொண்டு வர போறோம்?
அவசரப்பட்டு நம்மளா ஏதாவது செஞ்சிடக்கூடாது. நாம போய் அம்மா கிட்ட உதவி கேட்கணும்.
பூனைக்குட்டிய அவங்க வீட்டுல ஒளிச்சு வச்ச விஷயத்த சூச்சுவும் சாச்சாவும் அவங்க அம்மா கிட்ட சொன்னதும் அவங்க ரெண்டு பேர் மேல அவங்க அம்மாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு.
சூச்சு, சாச்சா, நீங்க ரெண்டு பேரும் குறும்புக்கார பசங்களா இருக்கீங்க. என்கிட்ட இருந்து நீங்க எதையுமே மறைக்க முடியாது.
மன்னிச்சிடுங்க அம்மா.
மன்னிச்சிடுங்கம்மா.
மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமும் அவங்க அம்மா ரொம்பவே வருத்தத்துல இருந்தாங்க. இருந்தும் அந்த பூனைக்குட்டிக்கு உதவி செய்ய அவங்க ஸ்டூல் மேல ஏறினாங்க.
எப்படி இருக்க குட்டி பூனை? நீயும் என்கிட்ட விளையாட்டு காமிச்சிட்டல்ல?
உடனே பசங்களுக்கு அவங்க அம்மா ஒரு இன்ப அதிர்ச்சிய கொடுத்தாங்க.
சூச்சு, சாச்சா, நீங்க ரெண்டு பேருமே பூனைக்குட்டிய பத்தி என்கிட்ட சொல்லாம குறும்புத்தனம் பண்ணி மறைச்சிட்டீங்கல்ல? இருந்தாலும் நீங்க பூனைக்குட்டியோட பசிக்கு உதவி செய்ய நினைச்சது எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்கு. அதுக்காக இப்ப நான் இந்த பூனைக்குட்டிய நம்ம வீட்லயே நம்ம கூடவே வச்சுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஹுரே!
சூச்சுவுக்கும் சாச்சாவுக்கும் ரொம்பவே சந்தோஷம். அந்த பூனைக்குட்டிய அவங்க குடும்பத்துல ஒரு ஆளா சேர்த்துக்கிட்டாங்க. அந்த பூனைக்குட்டிய அவங்க ரொம்ப பத்திரமா பாத்துக்கிட்டாங்க. தினமும் அது கூட விளையாடிக்கிட்டு இருந்தாங்க.
சாச்சா ஒரு குறும்புக்கார சின்ன பையன். தனியாவே வெளியில போய் சுத்தணும்னு ஆசைப்படுற பையன். இவனோட இந்த பழக்கம் அவங்க அம்மாவை ரொம்பவே கவலைப்பட வச்சுது.
சாச்சா, நீ தனியா போய் வெளியே விளையாடுறது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீ எங்கேயாவது தொலைஞ்சு போயிடுவ. நீ எப்போதும் என் பக்கத்துல இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். சரியா?
ஓ அம்மா, நீங்க ரொம்ப கவலைப்படுறீங்க.
சாச்சாவோட அம்மா அவனை ரொம்ப பாதுகாப்பா பாத்துக்கணும்னு நினைச்சாங்க. ஆனா எப்பவும் போல அவங்க அம்மா சொல்ற விஷயங்களை சாச்சா மறந்துடுவான். அவன் இஷ்டப்படிதான் அவன் நடப்பான்.
சாச்சா, ப்ளீஸ் திரும்பி வந்துடு.
ஒரு நாள் மிஸ் டோரத்தி, அதாவது சாச்சாவோட டீச்சர், எல்லா பசங்களுக்கும் ஹோம்வொர்க் கொடுத்தாங்க.
பசங்களா, இன்னைக்கு நீங்க வீட்டுக்கு போய் என்ன ஹோம்வொர்க் பண்ணணும்னா உங்க பெற்றோரோட ஃபோன் நம்பரை கத்துக்கிட்டு வரணும். அத கத்துக்கிட்டாதான் நீங்க தொலைஞ்சு போயிட்டா கூட யார்கிட்டயாவது ஃபோன் வாங்கி நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொல்ல முடியும்.
எல்லா பசங்களும் அவங்க வீட்டுக்கு போனதும் அவங்க பெற்றோர்களோட ஃபோன் நம்பர்ஸ கத்துக்கிட்டாங்க.
நாலு ஒன்னு அஞ்சு மூணு.
ஆனா சாச்சாவுக்கு அந்த ஃபோன் நம்பரை தெரிஞ்சுக்கிறதுல எந்த ஒரு ஆர்வமும் இல்ல. அதுக்கு பதிலா அவனோட புது பொம்மை காரோட விளையாட ஆசைப்பட்டான்.
வியூ வியூ.
சில நாட்களுக்கு அப்புறம் சூச்சுவும் சாச்சாவும் பார்க்ல விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்க விளையாடிட்டு நடந்து போற வழியில காத்துல பறக்கிற பலூனை சாச்சா கவனிச்சான். உடனே அவன் அந்த பலூனை பின்தொடர்ந்து போனான்.
ஓ பாருங்க, அது ஒரு பலூன். நான் போய் அதை பிடிக்க போறேன்.
திரும்பி வா சாச்சா.
ஆனா சூச்சு கூப்பிட்டத சாச்சா கவனிக்கவே இல்ல. அந்த பலூன் பின்னாடி அவன் ஓடிக்கிட்டே தான் எங்க போறோங்கிறத கவனிக்காம அவன் ஓடிக்கிட்டே இருந்தான்.
நான் போய் அந்த பலூனை பிடிக்க போறேன்.
அடுத்த கொஞ்ச நேரத்துல தான் தொலைஞ்சு போயிட்டோன்ற விஷயம் சாச்சாவுக்கு தெரிஞ்சது.
ஆ ஆ, நான் எங்க இருக்கேன்? இந்த இடமே வேற மாதிரி இருக்கே. நான் இதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு வந்ததே கிடையாது.
சாச்சா பயந்து போயிட்டான். அவன் மரத்துக்கடியில உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டான்.
எனக்கு எங்க அம்மாவை கூப்பிடணும் போல இருக்கு. ஆனா எனக்கு அவங்க ஃபோன் நம்பர் தெரியாதே.
சூச்சு எல்லா இடங்களும் தேடினா, ஆனா சாச்சா கிடைக்கவே இல்ல. எதிர்பாராத விதமா சூச்சுவோட ஆன்ட்டி வீடு பக்கத்திலேயே இருந்தது. அவங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணணும்னு சொல்லி அவங்க போனை கேட்டா.
ஹலோ அம்மா, சூச்சு பேசுறேன்.
சூச்சு சொன்ன விஷயத்த கேட்ட உடனே அவங்க அம்மா அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சாங்க. அவங்க பார்க்குக்கு வந்து சூச்சுவ கார்ல ஏத்திக்கிட்டாங்க. சாச்சா கடைசியில எங்க தொலைஞ்சு போனாங்கிற விஷயத்த சூச்சு அவங்க அம்மா கிட்ட சொன்னா.
சாச்சா அந்த தெருவுல தான் ஓடினா.
சரி வாங்க, நம்ம அங்கேயே போய் அவனை தேடி பார்க்கலாம்.
சூச்சு சொன்ன தெருவுல கார் ரொம்ப பொறுமையா ஹார்ன் அடிச்சுக்கிட்டே போச்சு. சாச்சாவுக்கு அவங்க கார் சவுண்ட் நல்லாவே தெரிஞ்சது.
அந்த காரோட சத்தம் எங்க காரோட சத்தம். எங்க அம்மா கிட்ட வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
சாச்சா உடனே எழுந்து நின்னு காரை பார்த்து கை அசைச்சு கூப்பிட்டான்.
அம்மா, சூச்சு, நான் இங்க இருக்கேன்.
சாச்சா அதிர்ஷ்டக்கார பையன். உடனடியா அவங்க அம்மாவும் சூச்சுவும் அவனை கண்டுபிடிச்சாங்க.
அம்மா, அங்க பாருங்க, அவன் அங்க இருக்கான்.
ஓ, நல்ல வேலை.
சூச்சுவையும் அவங்க அம்மாவையும் பார்த்ததும் சாச்சா ரொம்ப சந்தோஷப்பட்டான். அவங்க ரெண்டு பேரை இறுக்கமா கட்டிப்பிடிச்சான்.
நான் உங்க ரெண்டு பேரையும் பார்த்ததுல சந்தோஷப்படுறேன். நான் ரொம்ப பயந்தே போயிட்டேன்.
உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு சந்தோஷமாவே இருக்கு சாச்சா.
அவன் தனியா எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்தான். அவங்க அம்மாவோட போன் நம்பரையும் அவன் கத்துக்கிட்டான். ஒருவேளை எங்கேயாவது அவன் தொலைஞ்சு போயிட்டா அந்த நம்பரை வச்சு அவன் கால் பண்ணலாம்ல.
நாலு ஒன்னு அஞ்சு மூணு.
சாச்சாவுக்கு இனிப்பு பலகாரம்னா ரொம்ப பிடிக்கும். அதுலயே குக்கீஸும் கேண்டிஸும் அவனுக்கு ரொம்பவே பிடிக்கும்.
ம், எனக்கு குக்கீஸ் கேண்டிஸ் ரெண்டுமே ரொம்ப பிடிக்கும்.
மிஸ் டோரத்தி கஸ்லியோட டீச்சர். கஸ்லி தண்ணீரை வீணடிக்கிறத அவங்க நிறைய தடவை கவனிச்சிருக்காங்க.
எனக்கு உங்க எல்லார் கூடயும் சேர்ந்து விளையாடணும். நீங்க என் கூட சேர்ந்து விளையாடுவீங்களா? நீங்க எல்லாருமே ரொம்ப அழகா இருக்கீங்க.
அவ சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்கிறதையும் கத்துறதையும் கேட்டாங்க. அங்க என்ன நடக்குதுங்கிறத கவனிக்கிறதுக்காக டாக்கோட அம்மா அங்க வந்தாங்க.